எல்லோருக்கும் வணக்கம். தலாய் லாமாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Remember that the best relationship is one in which your love is more than what you need from the other. One in which your love for each other exceeds the need for each other. உண்மையான உறவு என்ன என்பதை இங்கே விளக்குகிறார் தலாய் லாமா அவர்கள். உண்மையான உறவு இருவருக்கிடையே உறவு, ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உள்ள உறவு என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு தலைவருக்கும் தலைவிக்கும் இடையே உள்ள உறவு என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த உறவு எப்படி சிறந்த உறவாக இருக்கும்? எப்பொழுது? ஒருவர் மீது மற்றவர் காட்டும் பாசம், ஒருவர் மீது மற்றவர் காட்டும் பாசம், அன்பு அவர்களுடைய ஒருவருக்கு உள்ள தேவையை விட அதிகமாக இருக்க வேண்டும். கணவனுக்கு மனைவி தேவைப்படுவாள், மனைவிக்கு கணவன் தேவைப்படுவான். ஆனால் இந்த தேவையை விட அதிகமாக அவர்கள் ஒருவருக்கு மீது ஒருவர் காட்டும் அன்பு இருக்க வேண்டும் என்கிறார் தலாய் லாமா அவர்கள். அப்பொழுது அந்த உறவு சிறந்த உறவு என்கிறார். அதாவது அன்பு மேலோங்கி இருக்க வேண்டும். ஒருவர் மீது ஒருவர் காட்டும் அன்பு தலை தூக்கி நிற்க வேண்டும். அது எதற்கும் குறைந்தாக இருக்க விடாது. கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் தேவைப்படும். ஆனால் இந்த தேவையை விட அவர்கள் ஒருவர் மீது ஒருவர் காட்டும் பாசம் அதிகமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட உறவு நிலைத்து நிற்கும், காலங்காலமாக நிலைத்து நிற்கும், பிறவி பிறவியாக தொடர்ந்து வரும். இப்படிப்பட்டவர்களை பிரிக்கவே முடியாது. அவர்கள் எந்த பிறவி எடுத்தாலும், அவர்கள் பிறவி உலகத்தில் எந்த மூலையில் எடுத்தாலும் அவர்கள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். இப்படி பல கதைகளை பார்த்திருக்கிறேன். காலங்காலமாக ஒரு ஆணும் பெண்ணும் வாழ்ந்து வருவதை பார்த்திருக்கிறேன். அவர்கள் உலகத்தில் எங்கு பிறந்தாலும் ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இருவரும் ஒன்று சேருவார்கள், மீண்டும் சேர்ந்து வாழ ஆரம்பிப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் அன்பு அவர்த்தைய சக்தி உடையது. அது ஒருவரை ஒருவர் இழுத்து கொண்டே இருக்கும், இருவரையும் ஒன்று சேர்த்துவிடும். சரியான காலம் வரும்போது இறைவன் அவர்களை ஒன்று சேர்த்து வைப்பான். ஏனென்றால் அவர்கள் அன்பு அவ்வளவு பெரியது, எல்லாவற்றையும் விட பெரியது அவருடைய அன்பு. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.